Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்கக்கூடிய சுந்தரானந்த சித்தரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இவர் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஆலயத்தை விட்டு வெளியே வருவார். அவருடைய சிறப்புகள் என்ன, அவர் என்ன காரணத்துக்காக வெளியே வரான்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சவர் நெஞ்சில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் லோதுவோர் முன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே சித்தர்கள் வழிபாடு அப்படின்றது நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு. அதுவும் அந் அந்த வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா எல்லா சித்தர்களையும் வழிபாட்டுலாம் நம்ம வந்து நிறைய மாற்றங்கள் நமக்கு தருவாங்க. அது ரொம்ப முக்கியமா நம்ம வழிபடக்கூடிய சித்தர் வந்து மதுரையோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்கட்டமைப்புகளை நமக்கு கொடுத்த மதுரையோட இன்னைக்கு வரைக்கும் நிறைய பக்தர்களுடைய வாழ்க்கையை மாத்தி இருக்க சுந்தரானந்த சித்தரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இவர் யாருன்னு கேட்டா பதினெட்டு சித்தர்களை இவர் ஒருத்தர். இவர் வந்து இமயமலையிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் மதுரைக்கு வரும்போது எப்படி வந்தார் அப்படின்னு கேட்டா, இவர் வந்து மதுரை வீதிகள்ல ஒரு கிழிஞ்ச ஆடைகள்லாம் அணிஞ்சிட்டு ஜடாமுடியோட உடம்பெல்லாம் விபூதி தரிச்சு ருத்ராட்சம் போட்டுட்டு ஒரு பித்தன் மாதிரி தான் சுத்திட்டு இருந்தார். இவர்கிட்ட உள்ள சிறப்பு என்ன, இவரை வந்து மக்கள் போய் முதல்ல வந்து இவன் பைத்தியக்காரன், இவன் கிட்ட யாரும் போகாதீங்கன்னு சொன்னாங்க. அதற்கப்புறமாக நாள் பட நாள் பட இவருடைய பெருமைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சது. இவர் என்னெல்லாம் செய்வாருன்னு கேட்டா, ஒரு குடிசைக்கு முன்னாடி போய் நின்றுருக்காரு. அந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை. அந்த கணவனுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம போயிருக்குது. அந்த அம்மா வந்து, சாமி நீ யாருன்னு தெரியாது, ஆனா என் புருஷனுக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, இவர் எப்படியா காப்பாத்த சாமி அப்படின்னு சொல்லும்போது அவர் தவம் பண்றதுக்காக கையில வச்சிருந்த கம்பை வச்சு டங்குன்னு அவர் தலையில அடிச்ச உடனே அவருடைய உடம்பு குணமானது. அதற்கப்புறமா அடுத்த ரெண்டு மூணு வீடுகள்ல போய் வந்து ஆஹ் இரும்பை வந்து ரசவாதம் செய்யக்கூடிய வித்தைகள்லாம் செஞ்சு காமிக்கிறாரு. இவர் கொடுக்கக்கூடிய விபூதி வந்து நிறைய பக்தர்களை நோயை தீர்க்குது. இவரை தேடி போற பக்தர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் வளர்ச்சி, வாழ்க்கையில் நிறைய வளர்ச்சிகள் கிடைக்குது. இதெல்லாம் பரபரப்பா நிறைய மக்கள் பேசிட்டு இருக்கும்போது மன்னர் காதுக்கு போகுது. பொதுவாகவே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த அரசருடைய காதுக்கு போகும் இல்லையா? அதே மாதிரி இந்த தகவலும் வந்து மன்னர் காதுக்கு போகுது. இந்த மாதிரி வந்து ஒரு சித்தன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மதுரைக்குள்ள சுத்திட்டு இருக்காரு, அவரை நிறைய மக்கள் போய் சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்குது. ஆனா நல்லதும் நடக்குது, சில நேரங்கள் ஏதாவது கெடுதல் நடக்கும்போது அது வந்து நம்ம தான் நம்ம நாட்டை தான் பாதிக்கும், அவர் சித்தரா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு மன்னர் கிட்ட சொல்றாங்க. மன்னர் கிட்ட சொல்லும்போது பாண்டிய மகாராஜா என்ன பண்றாருன்னா, ஒரு காவலாளி அனுப்பி நீ போய் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. காவலாளி போய் சித்தர்கிட்ட போய் சொல்றாரு, சுவாமி உங்களை வந்து மகாராஜா அழைக்கிறார், நீங்க வாங்கன்னு சொல்லும் போது சித்தர் சொல்ற, உங்க மன்னனை வந்து நான் பார்க்க மாட்டேன், வேணும்னா அவனை வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறார். இந்த தகவல் மகாராஜா காதுக்கு போகுது. உடனே பாண்டிய மகாராஜா சரி நானே அவரை போய் பார்க்கிறேன்னு சொல்லிட்டு வர்றார். அப்படி வரும்போது அவரு அப்போ வீதிகளை சுத்திட்டு தான் இருக்காரு. சுத்திட்டு இருக்கும்போது மகாராஜா அவர்கிட்ட போய் கேட்காரு, சுவாமி உங்களை வந்து எல்லாரும் சித்தர்னு சொல்றாங்க, நீங்க உண்மையிலேயே சித்தரா இல்ல எதிர்நாட்டோட ஒற்றர்களா, யாருன்னு எங்களுக்கு தெரியல சுவாமி, உங்களை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு ஏன் மேலேயே சந்தேகமா அப்படின்னு கேட்காரு. ஆமா சாமி, ஒரு மகாராஜாவா எல்லாரையும் ஒரே நாளா நம்ப முடியாது இல்லையா அப்படின்னு சுவாமி மகாராஜா சொல்லும் போது அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு வண்டியில இருந்து கரும்பு எடுக்கார். கரும்பு எடுத்த பக்கத்துல வந்து ஒரு கல் யானையோட சிலை ஒண்ணு இருக்குது. அந்த கல் யானையை பார்த்து கண்ணை மட்டும் சிமிட்டுறாரு. அந்த கல் யானை உயிர் பெற்று எழுந்து அந்த கரும்பை சாப்பிட்டுட்டு திரும்ப கல் யானையா மாறிடுது. இதை பார்த்தோடனே மன்னருக்கும் மகாராஜாவுக்கும் பயங்கர சந்தேகம். ஏன்னா இது இயற்கைக்கு மாறான ஒரு நிகழ்வு. கல்யானை ஒரு சிலை வந்து சிலையாக மட்டும்தான் இருக்கும், அது உயிர் பெற்று எழும்பாது இல்லையா? அதை அந்த கல் சிலையை வந்து உயிர் பெற்று எழும்ப வச்சு கரும்பு சாப்பிட வச்சு திரும்ப கல் சிலையாக இவர் மாத்திட்டாரு. உண்மையிலேயே ஒரு சித்த மகாபுருஷர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காரு. சுவாமி, உங்களை நான் தெரியாம தப்பா பேசி என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டோன்னே சித்தர் வந்து சிரிச்சுக்கிட்டே போய் நம்மளுடைய சொக்கநாதர் சன்னிதியில போய் அப்படியே சொக்கநாதரோட இரண்டார கலந்துடுறாரு. அந்த சித்தர் தான் நம்மளுடைய சுந்தரானந்த சித்தர். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோயில்ல சுவாமி சன்னதியில துர்க்கை அம்மன் கீழே எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னிதானம் இருக்கும். அங்க சுவாமி வந்து இரண்டு காலையும் மடிச்சு அஜான பாகுவா உட்கார்ந்துருப்பாரு. ஒரு கையில தடியை தாங்கிறப்ப ஒரு கையில வந்து குங்கிலியத்தை கையில வச்சுட்டு அஜானுபாவா சுவாமி உட்கார்ந்துருப்பாரு. இவருடைய தனிச்சிறப்பு அப்படின்னு கேட்டா இவர் எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை உள்ள ஒரு சித்தர். இவருக்கு என்ன பிடிக்கும்னா இவருக்கு மல்லிகை மலரும் ரோஜா பூ ரொம்ப பிடிக்கும். இவர்கிட்ட நீங்க போறது ரொம்ப கஷ்டம், நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. ஆனா வந்து அவரை நம்பி நீங்க எப்படின்னா உங்க வாழ்க்கையை தலைகீழ மாத்துவார். சரி, இவர் எப்படி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் இவர் வெளியே வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் தை மாசம் பொங்கல் அன்னைக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் அப்படியே நம்மளுடைய சுந்தரான சித்தரும் பல்லாக்கில கிளம்பி வருவாங்க. இன்னைக்கும் ஒவ்வொரு தை மாச பொங்கல் அன்னைக்கும் அந்த கல்யாணிக்கு கரும்பு கொடுத்த லீலை மதுரையில நடக்குது. யானைக்கல்ல இருக்கக்கூடிய அந்த கல் சிலைக்கு அந்த கரும்பு கொடுத்த லீலை நடக்கும். இன்னைக்கு நம்ம போனாலும் பார்க்கலாம். இவர் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த சன்னிதானத்தை விட்டு வெளியில வருவார். இவருடைய உற்சவ கிரகம் வெளியே வரும். அதான் அந்த சித்தருடைய தனிச்சிறப்பு. இவரை போய் தினந்தோறும் வழிபடும் போது உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சித்தர். பதினெட்டு சித்தர்களை முதன்மையானவர் தான் இந்த சுந்தரானந்த சித்தர். இவரை பத்தின முழுமையான தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவரை வழிபட்டு நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க பெறுவோமாக. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை srimeenakshimaindhan. வான்மிகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதூர்கள் வாழ்க, நான்மறை அரங்கல் உங்கள் நச்சவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவநிதி விளங்க உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ற எல்லாருக்கும் ஒரு வேல் வேலும் வேல்மாறல் புத்தகம் நம்ம வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம். இது வேணுன்றவங்க நம்மளுடைய ஸ்ரீ மீனாட்சி மைந்தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போய் உங்க தகவல் எனக்கு டிஎம் பண்ணுங்க. உள்ளூர், வெளியூர், வெளிநாடு எல்லாருக்குமே வந்து நம்ம கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். வேல்மாறல் படிச்சு உங்க வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெறட்டும். நன்றி, வணக்கம்.